கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் இந்த arise for Christ ministry என்ற யூடியூப் சேனல் மூலமாய் உங்களை கண்டு சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலேயும் யோபு நாற்பதாவது அதிகாரம் அதனுடைய நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். இதோ நான் நீசன், நான் உமக்கு என்ன மறு உத்தரவு சொல்லுவேன்? என் கையினால் என் வாயை பொத்தி கொள்கிறேன் என்று சொல்லுகிறத பார்க்க முடியும். இன்னைக்கு என் மெசேஜோடைய தலைப்பு என்ன தெரியுமா? நான் சந்தித்ததை சிந்திக்கிறேன் உங்களோடு கொஞ்ச நேரம். யோபு தன்னுடைய கைகளால் தன்னுடைய வாயை பொத்தி கொள்கிறானா? ஏன் தெரியுமா? தேவன் சில பதில சொன்னா நீ கேட்ட கேள்விகளுக்கு வாயே திறக்க முடியாம ஆயிரும். ஒரு ஆமை நீ சொல்லு, நான் உன்னை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், உனக்கு நல்லா தெரியும். யோபுவை பற்றி தன்னுடைய மனைவி சரமாரியா கேள்வி கேட்டா, தன்னுடைய நண்பர்கள் சரமாரியா கேள்வி கேட்டாங்க. யோபுவும் ஒரு காலகட்டத்தில் ஆண்டவரை பார்த்து ஓ கேட்குறான் சில காரியத்தை. இதுக்கெல்லாம் ஆண்டவர் ஒரு பதிலை தந்த உடனே ஆண்டவர் என்ன சொல்றார் தெரியுமா? வாயை பொத்திட்டு அமைதியாக இருந்துட்டான். இன்னைக்கு உன் வாழ்க்கையில் உன் மனைவி உன்னை கேள்வி கேட்குறாளா? உன் சகோதரர்களெல்லாம் உன்னை கேள்வி கேட்குறாங்களா? உன் நண்பர்களெல்லாம் ஏன் இவன் வாழ்க்கையில் இப்படி இருக்குன்னு கேள்வி கேட்குறாங்களா? ஒரு காலகட்டத்தில் ஆண்டவரையும் கேள்வி கேட்க முடியாதுன்னு சொல்லி அமைதி ஆயிட்டையா? ஆனால் ஆண்டவர் உன் வாழ்க்கையில் ஒரு பதிலை சொல்லுவார் பாரு. அப்போ நீ என்ன பண்ணணும்னு தெரியுமா? வாயை பொத்திக்கணும். வாயை பொத்துற மாதிரி தான் அவருடைய பதில் இருக்கும். இன்னைக்கு நான் உன்னை பார்த்து சொல்ல வரேன், என் வாழ்க்கையில் ஏன் ஆண்டவரே இப்படியெல்லாம் நடந்ததுன்னு கேட்டிருக்கிறேன், எதுக்கு இதெல்லாம் நடக்குதுன்னு கேட்டிருக்கிறேன், ஏன் இவங்களையெல்லாம் நான் பார்த்தேன்னு கேட்டேன். ஆண்டவரே பள்ளம்னு தெரியும், நீங்கள் என்ன அதில் விழாமல் வச்சுருக்கேன் நான், நீ விழுந்துட்ட அது உன் தப்பு, அதுலேருந்து எழ வச்சது நான் தானே உனக்கு தெரியணும்ல, அதனால தான் அதில் விழ வச்சேன்னு சொன்னார் சில நேரங்களில். இன்றைக்கி நான் உன்னை பார்த்து சொல்ல வரேன், நீ ஆயிரம் கேள்வி கேட்கலாம், ஆண்டவர் ஒரு பதில் சொன்னார்னா உன்னால பேச முடியாது. கேள்வி கேட்டவங்களுடைய வாயை அடைக்கிறதுக்கு ஆண்டவர் உனக்கு ஒரு பதில் சொல்லுவார். அநேக முறை சிந்தித்திருக்கிறேன், ஏன் ஆண்டவரே இதெல்லாம், எதுக்கு ஆண்டவரே இப்படி எல்லாம்? ஆண்டவர் சொல்றார், ஆண்டவர் சொல்றார், நான் கொடுக்கிற பதில் மற்றவங்களையும் உன் வாழ்க்கையில பேச வைக்காது, நீயும் பேச மாட்டேன்னு. யோபுக்கு எல்லாத்தையும் ஆண்டவர் திரும்ப கொடுத்தார். இன்னைக்கு அழுகையின் பள்ளத்தாக்குல எல்லாத்தையும் இழந்து நஷ்டப்பட்டு அவமானமாகி கர்த்தர் என்ன மறந்துட்டாரு, பிசாசு என்னை போட்டு இப்படி புடைக்கிறான், எனக்கு நிம்மதி இல்லை, எனக்கு தூக்கம் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி வியாதி வந்துருச்சு, ஹார்ட் அட்டாக் வந்துருமோன்னு பயமாக இருக்குது, தூக்கத்திலேயே செத்து போயிடுவோம் போல இருக்குது, என் வாழ்க்கையை நினச்சா எனக்கு தலை சுத்துதுன்னு சொல்கிறியா? ஆண்டவர் உனக்கு ஒரு பதில் சொல்லுவார். யோபுக்கு சொன்ன பதிலை கேட்டு பேசவே முடியலை. இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நீ பேசிக்கிட்டே இருக்க பார்த்தியா, ஒரு நாள் ஆண்டவர் உன் வாழ்க்கையில் செய்கிறத பார்த்துட்டு உன்னால் பேச முடியாமல் ஓ சந்தோஷத்தில் வார்த்தையே வரலன்னு சொல்லுவாங்க பார்த்தியா, ஆனந்த கண்ணீர் அதுதான் வருது. ஏன் எனக்கு அதை தரல ஆண்டவரே, ஏன் நான் நேசித்தது எனக்கு கிடைக்கல, எனக்கு மட்டும் ஏன்னு. அதெல்லாம் தராததுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்படி எனக்கு ஒரு வாழ்க்கையை தந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லு. உன் வாழ்க்கையில் கர்த்தர் வேற மாதிரி காரியத்தை செய்வார். நம்ம ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காய் நன்றி. நான் பேசின இந்த வார்த்தைகள் இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தை உடைத்திருக்கும் என்று நம்புகிறேன். ஏன் ஆண்டவரே இதெல்லாம் சம்பவிச்சதுன்னு கேள்வி கேட்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் பதிலாக நிற்பீராக. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.